காஞ்சியிலே விசாலாட்சி, காஞ்சியிலே காமாட்சியாக கோன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்று சொன்னார். ஊத்த ஜனனபடி ஒப்பிருந்த பாண்டபடி என்று சொன்னார். தூங்குகிற பொழுது வாங்குகிற மூச்சு சுழிமாறி போனாலும். அன்பான மெய்யன்பர்களே, பக்த மகா ஜனங்களே, தாய்மார்களே, கோவிலுக்கு வருகின்ற பொழுது நன்கொடைகளை கொடுத்து உதவ வேண்டும். அதேபோல் கோவில்களிலே பொற்காசுகள் விற்கப்பட்டால் அந்த பொற்காசை அவசியம் வாங்கி செல்ல வேண்டும். இன்னொரு 5 நிமிட நேரத்திலே பெரும் சாந்தி பெருவிழா என்று கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற பொழுது யாரும் அந்த விமானத்திற்கு அருகிலே செல்ல வேண்டாம், தயை கூர்ந்து அங்கே செல்ல வேண்டாம். அந்த கும்பாபிஷேக நீர் தீர்த்தம் தான் இங்கே மண்கலகத்திலே இருக்கிறது. ஆகையினால் 50 ரூபாயை கொடுத்து மண்கலகத்தை வாங்கி செல்லுங்கள். இதோ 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 கலகங்களை கற்கிறார் சிவாச்சாரியார். கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது, கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. ஓம் சக்தி என்று சொல்லுங்கள், ஓம் சக்தி என்று சொல்லுங்கள். ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. மெய்யன்பர்களே, கும்பாபிஷேகம் இனிகே நிறைவுறுகிறது. இதோடு எல்லாரும் புறப்படக்கூடாது. தந்தை கோபுரம், தாய் கருவறை. அடுத்தபடியாக தாயாக இருக்கின்ற கருவறை கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பரிவார மூர்த்தம்.